MN Laalilaaloவுக்கு வருக. கதைகள் அதிசயத்தால் மின்னும் இடம். இன்று இரவு நிலாவின் மாயாஜால பயணத்தை பார்க்கலாம். அது எதற்காக உருவங்களை மாற்றுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். ஒரு இரவு லாலி வானத்தை பார்த்தாள். இன்று நிலா வாழைப்பழம் மாதிரி இருக்கே என்று அவள் கேட்டாள். லாலோ ஓடி வந்தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி அது வட்டமா இருந்துச்சு, ஏன் அது மாறிக்கொண்டே இருக்கு லாலி? நிலாவில் ஒரு மென்மையான ஒளி வந்தது. ஒரு அழகிய பெண் வந்தார். நான் லூனா, நிலாவின் ஆன்மா என்று புன்னகையுடன் சொன்னாள். லூனா சொன்னாள், நான் என் வடிவத்தை மாற்றவே மாட்டேன். நீங்கள் பூமியிலிருந்து வேறு விதமாக பார்க்கிறீர்கள். சூரியன் என் மீது பிரகாசிக்கிறது, லூனா விளக்கினார். ஆனால் என்னில் பாதி மட்டுமே ஒரே நேரத்தில் ஒளிர்கிறது. நான் பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் இருந்தால் நீங்கள் என்னை காண முடியாது. அதுதான் அமாவாசை. பிறகு ஒரு வளைவாக ஒளி தெரிகிறது. அதுதான் வளர்கின்ற நிலா என்று லூனா சொன்னாள். இப்போது என் உடலில் பாதி வெளிச்சமாகிவிட்டது. இதை முதல் காலாண்டு நிலா என்கிறோம். பாதிக்கு மேல் பகுதி ஒளி விட்டிருக்கும். அதுதான் வளர்கின்ற கிப்பஸ் நிலா, லூனா கூறினாள். தடா, முழுமையாக ஒளிவிடும்போது அது முழு நிலா என்று லூனா பெருமையுடன் சொன்னாள். இப்போது நான் குறைய ஆரம்பிக்கிறேன். இதுதான் குறையும் கிபஸ் நிலா என்று லூனா விளக்கினாள். இப்போது என் இடது பக்கம் மட்டும் ஒளி விடுகிறது. இதை கடைசி கால நிலா என்பார்கள். கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. ஒரு சின்ன வளைவு மட்டும்தான். இதுதான் குறையும் நிலா வளைவு. பிறகு நான் மீண்டும் கண்ணுக்கு தெரியாமல் போகிறேன். அமாவாசை மீண்டும் வருகிறது. நீங்கள் என்னை வேறுபடுகிற வகையில் காண்பது பூமியும் தினமும் சுழலுவதால் தான் என்று லூனா சொன்னாள்.
இது ஒளி, நிழல் மற்றும் நீங்கள் காணும் இடத்தின் அடிப்படையில் இருக்கிறது. லாலி நிலாவின் அனைத்து கட்டங்களையும் காட்டும் ஒரு பெரிய விளக்கப்படம் உருவாக்கினாள். லாலோ ஒவ்வொரு இரவிலும் நிலாவின் வடிவங்களை தனது நாட்குறிப்பில் எழுதி வைத்தான். லூனா புன்னகையுடன் பிரகாசித்தாள். இப்போது எனது எல்லா இரகசியங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். பை பை சிறிய ஆராய்ச்சியாளர்களே. அந்த இரவு லாலி மற்றும் லாலோ நிலாவை பார்த்தபடி புன்னகையுடன் படுத்து கொண்டிருந்தார்கள். அடுத்த நிலா வடிவத்துக்காக காத்திருந்தார்கள். எங்கள் மாயாஜால கதையில் இணைந்ததற்கு நன்றி. லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த மாயக்கதையில் மீண்டும் சந்திக்கலாம். MN Laalilaalo.